Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கமலா ஆரஞ்சு தாங்க எடுத்திருக்கிறோம். இந்த கமலா ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் காணப்படுது. ஆனால் பெரும்பாலும் வாங்கி சாப்பிட்றதில்ல. ஆனால் டெய்லியும் ஒரு பழம் ரெண்டு பழம் மட்டும் சாப்பிட்டீங்கன்னாவே போதும், உங்கள் உடலுக்கு அதிகமான நன்மை கிடைக்கும். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல இந்த கமலா ஆரஞ்சு நீங்கள் வெறி வயிற்றுல சாப்பிட்றதுனால உங்களுடைய குடல் ஆரோக்கியம் என்பது மேம்படும். அதே மாதிரி நார்ச்சத்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. மலச்சிக்கல் பிரச்சனையை முழுமையாக சரியாக்கும். இருதயத்தை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க இதில். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியும் இந்த கமலா ஆரஞ்சில் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வைரஸ் கிருமிகள் மற்றும் தொற்று கிருமிகளை முழுமையாக அழிக்கக்கூடியது. புற்றுநோய் செல்களையுமே முழுமையாக அழித்து மேலும் புற்றுநோய் செல்கள் வளர விடாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த கமலா ஆரஞ்சுக்கு இருக்குது. உடல் எடையை குறைக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்களா? டெய்லியும் காலை வெறும் வயிற்றுல ஒரு ரெண்டே ரெண்டு கமலா ஆரஞ்சு மட்டும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய கெட்ட கொழுப்புகள் மல மலன்னு ரொம்ப சீக்கிரமாகவே குறைஞ்சிடுங்க. ஏன்னா கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடிய ஆற்றல் இந்த கமலா ஆரஞ்சில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இதை டெய்லி நீங்கள் சாப்பிடுங்க, ஒரு பழமாவது சாப்பிடுங்க. இது ஆண்களுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விந்து உற்பத்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குதுங்க. விந்தணு குறைபாடு என்பது இருக்கவே இருக்காது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்காங்க. விந்து உற்பத்தி என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும்.